அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸை பார்த்துடலாம். பேச்சுவார்த்தை மீண்டும் தோல்வி, தொழிற்சங்கங்கள் இன்று முதல் வேலை நிறுத்தம். மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் பஸ்கள் ஓடும், தமிழக அரசு அறிவிப்பு. அரசின் திட்டங்களால் கோடிக்கணக்கான மக்கள் பயன். ஏழைகள், பெண்கள், இளைஞர்கள் அதிகாரம் பெறும்போது நாடு வலிமை பெறும், பிரதமர் மோடி பேச்சு. மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும், எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து விடுவிப்பு, அமைச்சர்களுக்கு எதிரான வழக்குகள் பிப்ரவரி மாதம் இறுதி விசாரணை, ஐகோர்ட் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அறிவிப்பு. முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஆறரை லட்சம் கோடி ஒப்பந்தம், இருபத்தி ஏழு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தகவல். சிறுத்தை கடித்து உயிரிழந்த சிறுமியின் உடல் விமானம் மூலம் சொந்த ஊருக்கு அனுப்பி வைப்பு, பெற்றோருக்கு ஆறுதல் கூறி வழி அனுப்பிய கலெக்டர். வங்கிக் கணக்கில் பொங்கல் பரிசு தொகை வெல்லம் வழங்க கோரி வழக்கு பரிசீலனை செய்து அரசு தகுந்த உத்தரவு பிறப்பிக்க வேண்டும், மதுரை ஐகோர்ட் அறிவுறுத்தல். வேற ஒரு வாலிபருடன் மோட்டார் சைக்கிள் சென்றதால் ஆத்திரம், காதல் மனைவியை நடுரோட்டில் ஓட ஓட வெட்டிய வாலிபர் உடலில் இருபத்தைந்து இடங்களில் வெட்டு விழுந்தது. பா. அறுந்து கிடந்த வயிறை மிதித்ததில் இரண்டு விவசாயிகள் மின்சாரம் தாக்கி பலி, வயலில் பிணமாக கிடந்த சோகம். சுமூக பேச்சுவார்த்தை நடத்தி அரசு போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும், தருமபுரியில் டிடிவி தினகரன் பேட்டி. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது, சென்னை கோர்ட்டில் அமலாக்கத்துறை பதில் மனு. பாரியூர் கொண்டத்துக்காளியம்மன் கோவிலில் குண்டம் விழா, விறகுகளை நேர்த்திக்கடனாக செலுத்திய பக்தர்கள். வீட்டுக்குள் கார் புகுந்ததால் பரபரப்பு, ஐந்து பேர் காயம். நசியனூரில் குடிநீர் சீராக விநியோகிக்க கோரி பொதுமக்கள் சாலை மறியல், பதினெட்டு மணி நேரத்திற்கு மேல் காத்திருப்பு. சபரிமலையில் தரிசனம் செய்யாமலேயே பாதியில் ஊருக்கு திரும்பும் பக்தர்கள். பதினோரு பேரும் இரண்டு வாரங்களுக்குள் சிறைக்கு திரும்ப வேண்டும். பில்கிஸ் பானு வழக்கில் குற்றவாளிகளை முன்கூட்டியே விடுவித்தது செல்லாது, சுப்ரீம் கோர்ட் அதிரடி உத்தரவு. முப்பது லட்சத்துடன் ஏடிஎம் எந்திரத்தை தூக்கி சென்ற கொள்ளையர்கள், உத்தரப்பிரதேசத்தில் அதிர்ச்சி சம்பவம். நடிகர் பிறந்த நாளில் பேனர் வைத்த மூன்று ரசிகர்கள் மின்சாரம் தாக்கி பலி, இரண்டு பேர் கவலைக்கிடம். பிரதமர் மோடி குறித்து விமர்சனம், மாலத்தீவு தூதரை அழைத்து இந்தியா கடும் கண்டனம். அனைத்து சுங்கச்சாவடிகளிலும் ஆஸ்பத்திரி அமைக்க வேண்டும், பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மனு. மத்திய அரசை கண்டித்து பல்வேறு இடங்களில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம்.
விஜயகாந்த் மறைவு, பிரேமலதாவை நேரில் சந்தித்து மத்திய மந்திரி பியூஷ் கோயல் ஆறுதல். ராஜஸ்தான் இடைத்தேர்தலில் காங்கிரஸ் அமோக வெற்றி. பிரதமர் மோடி அலை தமிழ்நாட்டில் சூறாவளியாக எழும், சுனாமியாக எதிர்க்கட்சிகளை சுருட்டி அடிப்போம். சீர்காழியில் அதிகபட்சமாக இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் பதிவானது. டெல்டா மாவட்டங்களில் விடிய விடிய பலத்த மழை. ஐம்பதாயிரம் ஏக்கரில் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதம். அயோத்தியில் இருபத்தி ரெண்டாம் தேதி கோலாகலம். அச்சதையுடன் கூடிய ராமர் கோவில் கும்பாபிஷேக அழைப்புதல் முக்கிய பிரமுகர்கள் ஏழாயிரம் பேருக்கு கொடுக்கப்பட உள்ளது. கவுந்தப்பாடி அருகே மனைவியை கொன்று தொழிலதிபர் தற்கொலைக்கு கடன் தொல்லை காரணமா? போலீஸ் தீவிர விசாரணை. அமெரிக்காவில் கடும் பனிப்பொழிவு. சங்கிலித்தொடர் விபத்தில் முப்பத்தைந்து வாகனங்கள் மோதல். ரெண்டு பேர் பலி, ஒன்பது பேர் படுகாயம். இரண்டு பேரை கடித்து கொன்றது. நீலகிரியில் பிடிக்கப்பட்ட சிறுத்தை வண்டலூருக்கு கொண்டு வரப்பட்டது. விலங்குகள் மறுவாழ்வு மையத்தில் தொடர்ந்து கண்காணிப்பு. நாடு முழுவதும் அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு பேருக்கு கொரோனா, நான்கு பேர் உயிரிழப்பு. பத்திரப்பதிவுத்துறையில் ஆவணப்பதிவிற்கு லஞ்சம் கேட்டால் புகார் தெரிவிக்க செல்போன் எண்கள். அமைச்சர் மூர்த்தி அறிவிப்பு. ஓகே, அவ்வளோதான். நாளைக்கு பார்ப்போம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.